ரஷ்யாவில் எண்ணெய் வாங்குவது தொடர்பாக ஒரு தகவல்களை பார்க்கலாம். இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானி சுமார் $100 பில்லியன் சொத்து மதிப்புடன் தனது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இந்தியாவின் எழுச்சியுடன் பின்னி பிணைந்திருப்பதாக அடிக்கடி கூறிட்டு வர்றாரு. இந்தியாவிற்கு எது நல்லது என்பது ரிலையன்ஸுக்கும் நல்லது. ஆனால் இந்தியாவிற்கு எது கெட்டது என்பது ரிலையன்ஸுக்கு கெட்டதாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ட்ரம்ப் வந்து விதித்த 50% வரிகளால் இந்தியாவில் சிறு வணிகர்கள், உற்பத்தியாளர்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களால் மில்லியன் கணக்கான டாலர்களை இழக்க நேரிடும்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கு. 2022ஆம் ஆண்டில் ரஷ்யாவுடனான போர் ஆரம்பித்த பிறகு தள்ளுபடி செய்யப்பட்ட ரஷ்ய எண்ணெயை பெருமளவிற்கு இந்தியா வாங்கியதற்கான தண்டனையாக தான் இது பார்க்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ரஷ்யாவில் போருக்கு நிதியளிக்க இந்தியா மறைமுகமாக உதவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அமெரிக்கா தெரிவிச்சிருக்கு. அமெரிக்காவின் புதிய வரிகள் வந்து இந்தியாவிற்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்கள், இந்தியாவிலேருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்கள் வந்து $90 பில்லியன் மதிப்புள்ள பொருட்களை 30% அந்த வரி பொருத்தமாக இருக்குது. அதே சமயத்தில் ரிலையன்ஸ் ஏற்றுமதி